மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக இவ்வுலகமெல்லாம். காலையடிக்குளம் புது மண்டபத்தடி அருள்மிகு ஸ்ரீ வீரபத்ரகாளியம்மன் ஆலய வருடாந்த திருச்சடங்கு உற்சவம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சடங்கு ஆரம்பம் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. சடங்கு நிறைவு ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை.
பரிதந்த பழையாற்றின் கரைதனிலே கடல் போல வளமான மட்டு நகரில்
மீன்பாடும் தேனாடாம் மட்டுமாநகரில் மண்முனை மேற்கில் வாவியும் குளங்களும் அமையப்பெற்று வயலும் வயல் சூழ் நிலங்களும் சூழ கோமாதா கொலுவுடனும் காளைகளும் ஏறிழுக்கும் காலையடி குளமாம் புண்ணிய பதியினிலே ஆல விருட்ச நிழல்தனிலே அமர்ந்திருந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ வீரபத்ரகாளியம்மன் ஆலய திருச்சடங்கு உற்சவமானது நிகழும் விசுவாவசு வருடம் ஆணித்திங்கள் பதினெட்டாம் நாள் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது புதன்கிழமை இரவு சப்தமி திதியும் உத்திர நட்சத்திரமும் அமிர்த சித்த யோகமும் கூடிய சுபமுகூர்த்த வேளையில் அன்னையின் திருக்கதவு திறத்தலுடன் ஆரம்பமாகி ஆணித்திங்கள் இருபத்தி ஓராம் நாள் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது சனிக்கிழமை அதிகாலையில் பள்ளையச் சடங்குடன் இனிதே நிறைவுறுகிறது.
பரிதந்த தனிலே கொண்டாள் நலம் மக்கள் இனியதொரு ஆலமரம் இணை கிளைகள் தனை கொண்டு
அன்புள்ளங்கொண்ட சைவ மெய்யடியார்களே, தாங்களும் ஆலயம் வருகை தந்து எம் பெருமாளின் ஆலயத்தில் இடம்பெறுகின்ற பூசை அலங்கார உபயத்திலும் கலந்து சிறப்பித்து எம் பெருமாளின் ஆலயத்தில் இடம்பெறுகின்ற அன்னதான நிகழ்விலும் கலந்து எம் பெருமாளின் ஆலய முன்றலில் இடம்பெறும் கலை நிகழ்வுகளையும் கண்டுகளித்து எம் பெருமாளின் திருவருள் பெற்று வீடேகுமாறு உங்களை வருக வருகவென அழைத்த வண்ணம் உள்ளனர் ஆலய பரிபாலன சபையினரும் கிராம வாழ் மக்களும். நன்றி.
காளியம்மா பவானி உலகாளும் காளியம்மா.